இந்த நாள் உங்களுக்கு இனிய நல்ல நாளாக இருக்கட்டும். அன்னை மரியாளினுடைய நாளாக இந்த சனிக்கிழமை அமைந்திருக்கிறது. அந்த மரியன்னையினுடைய வாழ்வு நமக்கு ஒரு பாடமாக அமையட்டும் என்கின்ற அந்த வேண்டுதலோடு இந்த நாளினுடைய இறைவார்த்தையை கேட்க உங்களை அன்போடு நான் அழைக்கின்றேன். ஏசாயா தீர்க்கதரிசி நூலினுடைய ஒரு பகுதியை இப்பொழுது இன்றைய நாளினுடைய வாசகமாக நமக்கு வாசித்து தர கேட்போம்.
உங்கள் கூக்குரலுக்கு செவிசாய்த்து அருள் கூறுவார். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் முப்பது, இறை வார்த்தைகள் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஆறு முடிய. இஸ்ரவேலின் தூயவராம் ஆண்டவராகிய இறைவன் கூறுவது: சீயோன் வாழ் மக்களே, எருசலேமில் குடியிருப்போரே, நீங்கள் இனி ஒருபோதும் அழமாட்டீர்கள். அவர் உங்கள் மேல் திண்ணமாய் அருள் கூறுவார். நீங்கள் கூப்பிடும் குரலுக்கு செவிசாய்த்து உங்களுக்கு மறுமொழி அளிப்பார். என் தலைவராகிய உங்கள் போதகர் உங்களுக்கு துன்பம் எனும் அப்பத்தையும் ஒடுக்குதல் எனும் நீரையும் கொடுத்திருந்தாலும் இனி தம்மை மறைத்துக் கொள்ள மாட்டார். உங்கள் போதகரை நீங்கள் கண்ணால் காண்பீர்கள். நீங்கள் வலப்புறமோ இடப்புறமோ எப்பக்கம் சென்றாலும் இதுதான் வழி, இதில் நடந்து செல்லுங்கள் என்னும் வார்த்தை பின்னிருந்து உங்கள் செவிகளில் ஒலிக்கும். நீங்கள் நிலத்தில் விதைத்துள்ள விதை மீது ஆண்டவர் மழை பொழிவார். நிலத்தின் விளைவான உணவு செழுமையாகவும் மிகுதியாகவும் இருக்கும். அந்நாளில் உன் மந்தை பரந்த மேய்ச்சல் வெளியில் மேயும். முரத்தாலும் சுளகாலும் தூற்றப்பட்டு சுவையூட்டப்பட்ட தீனியை நிலத்தை உழும் காளைகளும் கழுதைகளும் தின்னும். கோட்டைகள் இடிந்து விழுகின்ற மிக பெரும் அழிவு நாளில் வானளாவிய மலைகள் அனைத்தின் மேலும் உயர்ந்த குன்றுகள் அனைத்தின் மேலும் கால்வாய்களும் நீரோடைகளும் தோன்றும். ஆண்டவர் தம் மக்களின் முறிவுகளை கட்டி தாம் அடித்து ஏற்படுத்திய காயங்களை குணமாக்கும் நாளில் நிலவின் ஒளி கதிரவன் ஒளி போலாகும். கதிரவன் ஒளி ஏழு பகல்களின் ஒளி ஒன்று திரண்டாற் போல ஏழு மடங்காகும். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல்கள் நூத்தி நாற்பத்தி ஏழு. ஆண்டவருக்காக காத்திருப்போர் நற்பேறு பெற்றோர்.
ஆண்டவருக்காக காத்திருப்போர் நற்பேறு பெற்றோர்.
ஆண்டவருக்காக காத்திருப்போர் நற்பேறு பெற்றோர்.
ஆண்டவருக்காக காத்திருப்போர் நற்பேறு பெற்றோர்.
நம்முடைய கடவுளை புகழ்ந்து பாடுவது நல்லது, அவரை புகழ்வது இனிமையானது, அதுவே ஏற்புடையது. ஆண்டவர் எருசலேமை மீண்டும் கட்டி எழுப்புகின்றார். நாடு கடத்தப்பட்ட இஸ்ரேலை கூட்டி சேர்க்கின்றார்.
ஆண்டவருக்காக காத்திருப்போர் நற்பேறு பெற்றோர்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவரே நமக்கு நீதி தலைவர். ஆண்டவரே நமக்கு நியமம் வழங்குபவர். ஆண்டவரே நமக்கு வேந்தர். அவரே நமக்கு மீட்பு அளிப்பவர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தந்து எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு எழுதிய நற்செய்தி ஒன்பதாவது பிரிவிலே முப்பத்தி ஐந்தாவது வார்த்தையிலிருந்து பத்தாவது பிரிவிலே முதலாவது வார்த்தை வரை, அதனைத் தொடர்ந்து ஆறு முதல் எட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு நகர்கள் சிற்றூர்கள் எல்லாம் சுற்றி வந்தார். எங்கும் அவர்களுடைய தொழுகை கூடங்களிலே கற்பித்தார். விண்ணரசை பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். திரண்டிருந்த மக்களை அவர் கண்டபொழுது அவர்கள் மேல் பரிவு கொண்டார். அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல அலக்களிக்கப்பட்டு சோர்ந்து காணப்பட்டார்கள். அப்பொழுது அவர் தன்னுடைய சீடரை நோக்கி, அறுவடை மிகுதி, வேலையாட்களோ குறைவு. ஆகையால் தேவையான வேலையாட்களை தமது அறுவடைக்கு அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள் என்றார். இயேசு தன்னுடைய சீடர் பன்னிருவரையும் தம்மிடம் வரவழைத்தார். தீய ஆவிகளை ஓட்டவும் நோய் நொடிகளை குணமாக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் அளித்தார். இயேசு பன்னிருவருக்கும் அறிவுரையாக கூறியது, வழிதவறி போன ஆடுகளான இஸ்ராயேல் மக்களிடமே செல்லுங்கள். அப்படி செல்லும் பொழுது விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என பறைசாற்றுங்கள். நலம் குன்றியவர்களை குணமாக்குங்கள். இறந்தோரை உயிர் பெற்றெழச் செய்யுங்கள். தொழுநோயாளரை நலமாக்குங்கள். பேய்களை ஓட்டுங்கள். கொடையாக பெற்றீர்கள், கொடையாகவே வழங்குங்கள். இது கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். இந்த நல்ல நாளிலே ஆண்டவர் தன்னுடைய சீடர்களை அனுப்பி வைக்கின்றார். அவ்வாறு அனுப்பி வைக்கின்ற பொழுது அறிவுரையாக அவர்களுக்கு சொல்லி அனுப்புகின்றார். அதோடு மட்டுமல்ல, இத்தகைய அறுவடையினுடைய பணியை செய்ய நீங்கள் ஆட்களை வேண்டும் என்று சொல்லி நீங்கள் அறுவடையின் ஆண்டவரை நோக்கி மன்றாடுங்கள் என்று கூறுகின்றார். இந்த அறுவடை எப்படிப்பட்டதாய் இருக்கின்றது இந்த காலச்சூழலிலே? அறுவடை விளைச்சலை தருவதாக இருந்தால் மாத்திரமே அறுக்க முடியும் என்பது உண்மை. அது நல்ல பலன் தந்து நின்றாலேயே அறுக்க முடியும். அந்த அறுப்புக்கு ஆட்கள் வேண்டும். விளைச்சல் இன்றைக்கு போதுமானதாக இருக்கின்றதா? அந்த விளைச்சல் சரியான விதத்திலே வளர்த்தெடுக்க நிலங்கள் இன்றைக்கு பண்படுத்தப்பட்டிருக்கின்றதா? அந்த நிலங்களுக்கு தேவையான சரியான நீர் பாய்ச்சப்படுகின்றதா? அப்படியே பண்படுத்தப்பட்ட நிலமாக நீர் பாய்ச்சலுக்குரிய விளைநிலமாக இருந்தாலும் அதற்குரிய சத்தான உரங்கள் இடப்படுகின்றதா? இன்றைக்கு நிலங்கள் பண்படுத்தப்படாத சூழல், சரியான நீர் பாய்ச்சப்படாத விளை நிலங்கள், தேவையான சத்தான உரங்கள் அளிக்கப்படாத நிலை. இதனால் இன்றைக்கு அறுவடை மிகவுமே பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. எனவேதான் இன்றைக்கு எந்த நிலையிலும் திருச்சபை வளர்ச்சி, முன்னேற்றம் அல்லது திருச்சபையிலே இருப்போரினுடைய எண்ணிக்கை இன்றைக்கு அதிகரிக்கப்பட்டிருக்கின்றதா என்று நாம் கேட்போமேயானால், நம்முடைய பாரதத்திலே, நம்முடைய தமிழகத்திலே அது மிகவே குறைவு என்பதுதான் உண்மை. ஆனால் பாரதத்தினுடைய மற்ற பிற பகுதிகளிலே, வடக்கு பகுதிகளிலே அல்லது தெற்கு பகுதிகளிலே அல்லது கிழக்கு பகுதிகளிலே நாம் பார்க்கின்றோம் மிக அற்புதமான ஒரு வளர்ச்சி, அற்புதமான ஒரு முன்னேற்றம். நாளுக்கு நாள் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே போய்க் கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஏன் அத்தகைய ஒரு சூழல் தமிழகத்திலே ஏற்படவில்லை என்பதை நாம் கேட்டு பார்க்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பல நூறு எண்ணிக்கையிலே போதுமான பணியாளர்கள் இருக்கின்ற போதிலும் கூட விளை நிலங்கள் பண்படுத்தப்படாத சூழலிலே, போதுமான நீர்கள் பாய்ச்சப்படாத கொடுக்கப்படாத சூழலிலே, தேவையான நல்ல சத்தான உரங்கள் அளிக்கப்படாத நிலையிலே இங்கு அறுவடை மிகவே குறைவாய் இருக்கிறது என்பதுதான் உண்மை. அறுவடைக்கான பணியாளர்கள் ஏராளமாக உண்டு. ஆனால் விளை நிலங்களிலே அறுவடைக்குரிய பயிர் போதுமானதாக விளைச்சலுக்குரிய முத்தி பெற்று அது இல்லை என்பதுதான் உண்மையும் கூட. எனவே நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம். விளைநிலங்களை செம்மைப்படுத்துவதோடு மட்டுமல்ல, விளைநிலங்களுக்கு அந்த பயிருக்கான போதுமான நீர் பாய்ச்சப்பட வேண்டும், சத்தான நல்ல உரங்கள் உணவுகள் அளிக்கப்பட வேண்டும் என்பதிலே பணியாளர்கள் ஒவ்வொருவருமே ஆர்வம் காட்டுவார்களேயானால் நல்ல ஒரு விளைச்சலை தமிழகம் காணும் என்பதிலே மாற்று இல்லை. அதிலே நமக்கும் பொறுப்பு இருக்கிறது என்கின்ற அந்த மன உணர்வுகளோடு நாம் தந்தையாம் கடவுளை நோக்கி ஜெபிப்பதோடு மட்டுமல்ல, இந்த தமிழகத்திலே நல்ல அறுவடை வேண்டும் என்கின்ற அந்த முனைப்போடு நம்முடைய பணிகள் என்ன, நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை கேட்டறிந்து பார்த்து பண்படுத்துவோம். களைகளை அகற்றுவோம். நீர் பாய்ச்ச நாம் பாத்தி கட்டி அந்த நீரை, கடவுளினுடைய அருளை கொண்டு வந்து சேர்ப்போம். அதோடு மட்டுமல்ல, தேவையான நல்ல சத்தான உரங்களை இட்டு பண்பாடுகளை, நல்ல பழக்க வழக்கங்களை நாம் கை கொண்டு ஒழுகி நல்ல ஒரு நிலைச்சலை நாம் கட்டி எழுப்ப முனைந்து முன்படுவோம். ஆண்டவர் இயேசு நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். இத்தகைய நல்ல ஒரு மனநிலையோடு பயணிக்கத்தக்கதான கிருபையை இந்த நாளிலே கேட்டு ஜெபிப்போம். ஆண்டவருடைய நாமம் என்றென்றும் வாழ்த்து பெறுவதாக. தொடர்ந்து இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். ஆமென்.